இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஜோதிடம், யாருக்கு முதலமைச்சர் பதவி? மு க ஸ்டாலின் வெர்ஸ் எடப்பாடி பழனிசாமி வெளியான கணிப்பு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தல் இதுவரை தமிழ்நாடு மக்கள் பார்க்காத ஒன்றாக இருக்கும் என தெரிகிறது. இதற்கு முக்கிய காரணம் தவெக தலைவர் விஜய் வருகை, திமுக கூட்டணி விரிசல், அதிமுக பாஜக கூட்டணி உட்கட்சி பிரச்சனைகள் போன்றவை என்றே கூறலாம். அடுத்த ஆண்டு நடக்கவுள்ள தமிழ்நாடு தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்புகள், ஆட்சியை பிடிக்கப் போவது யார் என கணிப்புகள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் ஜோதிடம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யார் வெற்றி பெறுவார்கள் என ஜோதிடர் ஒருவர் வீடியோ வெளியிட்டுள்ளார். இது குறித்து விரிவாக காண்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்லப்போவது மு க ஸ்டாலினா எடப்பாடி பழனிசாமியா என பார்ப்போம். ஜோதிடர் கோபாலகிருஷ்ணன் வெளியிட்ட வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக யார் இருப்பார் என கணித்து கூறியுள்ளார். இந்திய ஜோதிடத்தில் ஒரு நபரின் அரசியல் வாழ்வை ஆராய்வதற்கான தசாம்சம் மிக முக்கியமாக கருதப்படுகிறது. பராசுர மகரிஷி மற்றும் பல நாடி ஜோதிட நூல்கள் கூறுவது போல் தசாம்சம் மூலம் ஒருவரின் தொழில், பதவி, ஆட்சி மற்றும் அதிகார நிலையை மிக துல்லியமாக அறிய முடியும். இதற்கிடையே தற்போதைய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஜாதகமும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஜாதகமும் ஒப்பிடப்பட்டுள்ளன. மு க ஸ்டாலினின் ஜாதக சிறப்புகள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மார்ச் ஒன்று பிறப்பு. தசாம்சத்தில் சனி குரு சேர்ந்து ராஜயோகம் அமைந்துள்ளது. பத்தாம் அதிபதி சூரியன் ஒன்பதாம் வீட்டிலிருந்து அப்பாவின் அரசியல் பாதையை தொடர்ந்து முன்னேற்றத்தை உறுதி செய்கிறது. சனி, குரு, புதன் போன்ற கிரகங்கள் வலுவாக இருப்பதால் ராஜயோகம் மிக தெளிவாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நேரத்தில் சனி, குரு ஆகியவை அவருக்கு சாதகமாக இடத்தில் அஞ்சு ஒன்பது கூட்டணி அமைத்திருக்கின்றன. இது மிகப்பெரிய வெற்றிக்கான சுட்டியாக கருதப்படுகிறது. ராகு, கேது பிற கிரகங்களோடு இணைவு இல்லாததால் இடையூறுகள் குறைவு. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஸ்டாலின் மிகவும் வலுவான நிலையில் இருப்பார். எடப்பாடி பழனிசாமி ஜாதக பலவீனம். மகர லக்னம், சனி அதிபதி. தசாம்சத்தில் பத்தாம் அதிபதி எட்டாம் வீட்டில் ராகுவுடன் சேர்ந்து இருப்பது பெரிய குறை. இது அதிகாரத்தில் நிலைத்தன்மை இல்லாமல் பிறர் உதவியால் மட்டுமே முன்னேற்றம் கிடைப்பதை குறிக்கிறது. ஜாதகத்தில் சந்திரன் செவ்வாய் கூட்டணி சில அளவில் சக்தி அளித்தாலும் பூரண ஆதிக்கத்திற்கு போதாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி மூன்றாம் வீட்டிலும் குரு பனிரெண்டாம் அதிபதியின் மேல் பயணம் செய்வதால் கூட்டணி பிரச்சனைகள் மற்றும் உள்கட்டமைப்பு பலவீனங்கள் அதிகம் இருக்கும். இதனால் எடப்பாடி அவர்களின் ஜாதகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பலவீனமாக காணப்படுகிறது. மு க ஸ்டாலின் ஜாதகம் மிக வலிமையான ராஜயோகத்தை காட்டுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஜாதகம் பலவீனங்களை சுட்டுகிறது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் ஜோதிட கணிப்பின்படி ஸ்டாலின் வெற்றி பெற வாய்ப்பு மிக அதிகம் என ஜோதிடர் இறுதியில் கூறினார். இவரது இந்த கணிப்பு பலிக்குமா அல்லது ஏமாற்றத்தை கொடுக்குமா என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்திவிடும் என்றே கூறலாம். இதற்கிடையே இந்த வீடியோ மற்றும் கணிப்புக்கு பலரும் ஆதரவு மற்றும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.